மருத்துவ பொது நுழைவுத் தேர்வான நீட் தேர்வு ஞாயிறன்று இந்தியா முழுவதும் நடந்தது. சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திலிருந்து கேள்விகள் அதிகமாக கேட்கப்பட்டதால் மாநில கல்வி வாரியம் மூலம் பயின்ற மாணவர்கள் சிரமப்பட்டதாக தேர்வு எழுதி முடித்த பின் தெரிவித்தனர். மற்ற பாடங்களைக் காட்டிலும் இயற்பியல், வேதியியல் கேள்விகள் கடினமாக இருந்ததாகவும் கூறினர். மாணவர்களுடன் வந்த பெற்றோர்களுக்கு உரிய வசதிகள் செய்து தரப்படவில்லை என்றும் புகார் கூறப்பட்டது.
நான் நீட் எக்ஸாம் நல்லா தான் எழுதியிருக்கேன். ஃபிசிக்ஸ் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மற்றபடி பயாலஜி ஈஸியாக தான் இருந்துச்சு. எல்லாமே 11th 12th தான் வந்துச்சு.
எக்ஸாம் ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொல்ல முடியாது, கஷ்டமாக வந்து ஈஸியாக வந்துச்சு. உள்ள செல்ஃபோன் எதுவுமே not allowed. Rings, ornaments, எந்த மெக்கானிக் இதுவும் இன்ஸ்ட்ருமெண்ட் not allowed தான். எக்ஸாம் படிச்சிருந்தா ஈஸியாக இருந்துச்சு.
கொஷின்ஸ் வந்து மேக்ஸிமம் சிபிஎஸ்சி சிலபஸ் தான் வந்துச்சு. ஸ்டேட் போர்டில் வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்துருந்துச்சு. சிபிஎஸ்சி படித்தா கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும் நமக்கு. பட் தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கஷ்டமாக தான் இருந்திருக்கும் எல்லாத்துக்கும். ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் இருந்துச்சு.
As a CBSE student, I felt chemistry and bio were okay. And physics was a little bit tough. All over the paper was not so easy. It was quite okay.
நான் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் வந்திருக்கேன். நீட் எக்ஸாமுக்காக வந்தேன். நான் திருச்சியில் கோச்சிங் போனேன். கோச்சிங் நல்லா இருந்துச்சு. இப்போ எக்ஸாம் அட்டன் பண்ணேன், நல்லா எழுதியிருக்கேன். பட் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி வந்து கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ப்ராப்ளம்ஸ் நிறையா கேட்டிருந்தாங்க. போட்டு பார்த்து கொஞ்சம் ஆன்சர் போட்டிருக்கேன். பயாலஜியில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எழுதியிருக்கேன். நம்பிக்கை இருக்குது பாஸ்.
ஸ்டேட் போர்டு என்ன?
ஸ்டேட் போர்டு
ஸ்டேட் போர்டுலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
பரவாயில்ல, கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. பட் படித்த அளவுக்கு நாங்கள் எழுதியிருக்கோம்.